எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறார். இந்த சந்திப்பு எப்படி நடந்தது அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி தமிழகத்தில் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி மக்கள் முகம் சுளிக்கிற அளவுக்கு தான் செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் 3 பேருமே இணைந்து இன்னைக்கு பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவருடைய குருபூஜை விழா முன்னிட்டு இன்னைக்கு கமுதியில் பசும்பொன்னில் போய் அவருடைய நினைவிடத்தில் இது மாலை அணிவித்து மரியாதை செலுத்துறாங்க. இதற்கு முன்னாடியே எடப்பாடி பழனிசாமியும் வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்திட்டு ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்திட்டு போயிட்டார். இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி போட்டு திமுகவை எப்படியாவது எதிர்க்கணும்னு சொல்லி போட்டு மதுரையில் போய் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார். அதுதான் கேவலமான ஒரு செய்தியாளர் சந்திப்பாக இருந்தது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா ஓபிஎஸ் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் மதுரையிலேயே சந்திப்பு நடத்தியாச்சு. ரெண்டு பேருமே ஒரே காரில் வந்து பயணிக்கிறாங்க. அபிராமம் பக்கத்தில் அந்த சந்திப்பில் வந்து நிப்பாட்டி டிடிவி தினகரன் அவர்கள் வர்றாங்க. அவங்களும் பார்த்துட்டு போவோம்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துல நிற்கிறாங்க. டிடிவி தினகரன், செங்கோட்டையன், ஐயா ஓபிஎஸ் இவங்க 3 பேருமே சந்திக்கிறாங்க. பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய நினைவிடத்திற்கு போய் அவங்க அவருடைய சிலைக்கு வந்து இதே மாலை அணிவித்து மரியாதை செலுத்துறாங்க. பின்னர் செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. இந்த செய்தியாளர் சந்திப்பில் டிடிவி தினகரன் துரோகத்தை வேற இருக்காம விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கொங்கு நாட்டு தங்கம் அண்ணன் செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதிமுக ஒருங்கிணைப்புக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டு வர்றாங்க. கண்டிப்பாக திமுகவை வீட்டுக்கு நாங்கள் அனுப்பிடுவோம், அதுதான் எங்களுடைய முதல் சபதமே அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பேசுகிறாங்க. இதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பசும்பொன் போய் தேவரையாவுக்கு வந்து ஒரு மரியாதையை செலுத்திட்டு கிளம்பிட்டாரு. இங்கே பசும்பொன்லையும் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாரு. என்னன்னு தெரியல, மதுரையில் போய் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறார். இந்த செய்தியாளர் சந்திப்புல அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, எப்படிங்க இவர் வந்து கிளை செயலாளராக இருந்தார், மாவட்ட செயலாளராக இருந்தார், அமைச்சராக இருந்தார், இப்போ தன்னைத்தானே ஒரு பொழுதுபோக்கு செயலாளர்னு கூட சொல்லிக்கிறாரு. எப்படி சொல்றாருன்னே தெரியல. அந்த மாதிரி தான் அந்த செய்தியாளர் சந்திப்புமே வந்து நடந்தது. ஒரு கட்சியினுடைய தலைவர்னு சொல்றாருல, பொதுச் செயலாளர்னு சொல்றாருல, நீங்க எதன் அடிப்படையில் நீங்க பேசணும்? ஒரு தலைவராக இருக்கிறவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் போது உண்மைக்கு மாறான ஒரு செய்தியை வந்து சொல்லலாமா? பொதுச் செயலாளர்னு சொல்றாருல, 2 கோடி தொண்டர்களுக்கு நான் தான் தலைவர்னு சொல்றாருல எடப்பாடி பழனிசாமி, ஒரு பொய்யான ஒரு தகவலை செய்தியாளர் சந்திப்புல சொல்லலாமா? இதுவா வந்து ஒரு தலைமைக்கு வந்து அழகு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொன்னாங்களாமா, திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது அப்படின்னு வந்து சொன்னாங்களாமா. இவரெல்லாம் ஒரு கட்சிக்காரரா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வந்து பேசுறாரு. அதுலயும் என்ன சொல்றாரு தெரியுமா? இதுல வந்து பத்திரிகை செய்திகளிலும் ஊடகங்களிலும் அந்த வந்து செய்திகளை நீங்களே போட்டிருக்கீங்க, ஓபிஎஸ் வந்து இப்படி பேசியிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்றாரு. ஒரு பொதுச் செயலாளராக இருக்கிறவர் ஒரு கட்சிக்கு நான் தான் அடுத்து முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி பேசக்கூடியவர், எங்க வாட்ஸ்அப்ல வர்ற நியூஸை பார்த்தாங்க நீங்க செய்தியாளர் சந்திப்பு நடத்துவீங்க.
பத்திரிகையில் ஒரு நியூஸை போடுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு மக்களை கவர்ற மாதிரி ஒரு தலைப்பை வச்சா தான் மக்கள் வந்து பேப்பரை வாங்குவாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் கூட செய்தியை வந்து போட்டிருக்கலாம். அதை உள்ளே இருக்கிறத படித்து பார்க்கணுமா இல்லையா? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொன்னாங்க? செய்தியாளர் வந்து கேட்குறாங்க, திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே வந்து சிதறி கிடக்கு. அதிமுக வந்து சிதறி கிடக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி சிதறி கிடக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் திமுகவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பொதுமக்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து சொல்றாங்க. அப்ப திமுக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி மீண்டும் வந்து செய்தியாளர் வந்து கேட்கும்போது பல பிரிவுகளாக இருக்குது, இதனால திமுகவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பொதுமக்கள் சொல்றாங்க. நான் சொன்னேன்னு சொல்லி வம்பிழுத்து விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தெளிவாக சொல்றாங்க. ஆனா இதை கூட புரிஞ்சுக்காத எடப்பாடி பழனிசாமி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பேசின அந்த வீடியோவை முழுமையாக கேட்காத எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்றாரு, ஓபிஎஸ் வந்து திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்றாரு, அப்ப எப்படிங்க அவங்களாம் வந்து இணைக்க முடியும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. எடப்பாடி பழனிசாமி ஒரு தற்குறித்தனமான ஒரு அரசியலை பண்றாரு. நம்ம தான் எல்லாம், நமக்கு கீழே தான் எல்லாமே வந்து நடக்கணும், நம்ம சொல் பேச்ச எல்லாரும் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அது இந்த காலகட்டத்தில் நடக்காது. எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமையா இருந்து பல வெற்றிகளை கொடுத்து அதிமுகவை தலைநிமுறை வச்சாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி சொல்றதை எல்லாரும் கேட்கலாம். எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்ற நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா அதிமுக படுதோல்வியை சந்திக்குது. படுதோல்வியை சந்திச்சுமே அதிமுகவை ஒருங்கிணைக்க மறுக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இந்த தோல்விகள்லாம் எப்படி வந்தது? அதுல வேற சொல்றாரு, எட்டப்பர்கள்லாம் இருந்து 2021 வந்து வேலை செஞ்சாங்க, அதனாலதான் 2021 ஆட்சி அமைக்க முடியாம போச்சு, அப்படி இருந்து நாங்கள் எதிர்கட்சியா வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா எட்டப்பர் யார்? அவர் மென்ஷன் பண்ணி யாரை சொல்றாரு அப்படின்னா அவர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையையும் ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் தான் குறிப்பிட்டு சொல்றாரு. அவங்கெல்லாம் வந்து களை எடுத்தாச்சு, பயிர் வந்து செழிப்பா இருக்கு, பயிர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய களையெல்லாம் தூக்கி விட்டஞ்சாச்சு, பயிர் செழிப்பா வளருது, அடுத்து அதிமுக ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது வந்து பாத்தீங்கன்னா இருமாப்புல பேசுறது, திமிருல பேசுறது, அதிகார துஷ்பிரயோகத்துல பேசுறது. நம்ம சொல்றதை எல்லாம் கேட்கணும், நம்மளை மீறி யாரும் போயிடக்கூடாது, அப்படி போனாங்கன்னா அவங்கள கட்சியை விட்டு நீக்கிறணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோடு இருந்தா கட்சி எப்படி வழிநடத்தி போக முடியும், கட்சி எப்படி வெற்றி பெற முடியும்? பொதுமக்கள் சொன்னது மாதிரி திமுக வர்றதுக்கான வாய்ப்புகள் தானே அங்கே அடங்கியிருக்குது.
எடப்பாடி பழனிசாமி முழுக்க முழுக்க அரசியல் பண்ணுறது வெறும் பேப்பரை பார்த்து அரசியல் பண்ணுறாரு. கள நிலவரம் அவருக்கு வந்து தெரியலை. ஒரு தலைவர் வந்து பேசுகிறாங்க அப்படின்னா என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்த்து முழுமையாக கேட்டு தெரிஞ்சு பேசணும். அதையும் வந்து பேசலை. இந்த வாட்ஸ்அப்பில் வர்றதுலையும் இந்த பத்திரிகையில் வர்றதையும் பத்திரிகையில் போடுவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மக்கள் வந்து கவர்ந்து இழுக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு தலைப்புகளை போட்டு ஒரு பத்திரிகையில் போட்டாங்கன்னா உடனே தூக்கிட்டு வந்து இப்படி பேசிட்டாரு பாருங்க அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பேசுகிறத திரிச்சு பேசுகிறாரு எடப்பாடி பழனிசாமி. உண்மையிலேயே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன பேசினார் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல. அவர் வீடியோவை பார்க்கல, பத்திரிகையில் வந்த செய்தியை பார்த்துட்டு போயிட்டார். திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்லிவிட்டு ஓபிஎஸ் பேசுகிறாருன்னு சொல்லிவிட்டு சன் நியூஸில் கூட தான் ஒரு கார்டு மாதிரி போட்டு வெளியில் வந்தாங்க. அதை தூக்கிட்டு அலைஞ்சாங்க தெரியுமா? இது எடப்பாடி அணியில் இருக்கக்கூடிய ஐடி இருக்கிறவங்க பாருங்க, ஓபிஎஸ் வந்து திமுக வெற்றி பெறும்னு சொல்றாரு, அவருக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் வீடியோவை யாராவது வெளியிட்டாங்க பார்த்தீங்க? யாரும் வெளியிடலை. ஏன்னா வீடியோ வெளியிட்டால் அதில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன பேசியிருக்காங்கன்னு தெரிஞ்சு போகும். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு யார் இப்படியெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியல. செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க, செங்கோட்டையன் வந்து ஓபிஎஸ் அவர்களையும் திருமதி சசிகலா அவர்களையும் சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவங்களுமா சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அடுத்த நிமிஷமே என்ன சொல்றாரு, யாருக்கும் நாங்கள் வந்து அஞ்ச மாட்டோம், அவங்கள பற்றி பேசவே மாட்டோம், அவங்களெல்லாம் யாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாரு. பின்னாடி இருக்கக்கூடிய ராஜன் செல்லப்பா, சரவணன் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூஞ்சில ஈ ஆடலை, ரொம்ப சோகத்தில் ஆயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைகீழாக நின்று தண்ணி குடித்தாலும் அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து கிடையாது. இன்னைக்கு TTV Dinakaran, Sengottaiyan, ஐயா ஓபிஎஸ், திருமதி சசிகலா இவர்களுடைய சந்திப்பு வந்து இன்னைக்கு அரசியலில் மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பேசாததை பேசுனதா எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பில் சொல்றாருன்னா, இப்படி தற்குறித்தனமான ஒரு அரசியலை ஈடுபடுறவர் பின்னாடி தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தொண்டர்கள் தான் முதல்ல அதிமுகவினுடைய எஜமானர்கள், அவங்க தான் அதிமுகவினுடைய ஆணிவேர். அவர்களையே வந்து புறந்தள்ளிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சிக்கு நான் பொதுச் செயலாளர்னு வந்து சொல்றாரு. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அரசியல் பேசுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.